இன்னைக்கு மத்திய சுரங்கத்துறை அமைச்சர் கிஷன் ரெட்டி அவர்கள் வலியுறுத்திய கருத்து என்னன்னா, அந்த பகுதியை சார்ந்த கிராமத்து மக்கள், விவசாயிகள், அந்த பகுதியினுடைய சமூக தலைவர்கள் இவங்க வந்து சொல்ற வரைக்கும் பல விஷயங்களை மாநில அரசு எங்களுக்கு இதெல்லாம் சொல்லவில்லை என்பதுதான் அவருடைய பிரதானமான ஆதங்கம் தான். அந்த பகுதியில சமணர்கள் கல்வெட்டுகள் இருக்கு என்பதை மாநில அரசு சொல்லவில்லை. 280 கோவில்கள் இருப்பதாக இவர்கள் பட்டியலிட்டு இன்னைக்கு வந்து அம்பலகாரெல்லாம் கொடுத்தாங்க. இந்த மாதிரி கோவில்கள் இருக்குன்றது சொல்லவில்லை. கள்ளழகர் கோவிலுக்கே அதனால பாதிப்பு வரும் என்பதை இன்னைக்கு வந்து மத்திய அமைச்சர் சொன்னாங்க. இதெல்லாம் மாநில அரசு சொல்லல. நாங்க திரும்ப திரும்ப எழுதி கேட்டு ஏலம் விட போறோம், இங்க வந்து டங்ஸ்டன் இருக்கு, இது வந்து டங்ஸ்டன்ங்கிறது ரேர் மினரல். மினரல்ஸே 3-4 வகையாக பிரிச்சிருக்கிறாங்க. இப்ப general mineral, rare mineral, critical mineral அப்படி வகைப்படுத்தப்பட்டது. இப்ப ஜெனரல் மினரல்னா இப்ப சாண்ட் குவாரி இதெல்லாம் மாநில அரசு கண்ட்ரோல். இந்த மாதிரி ரேர் மினரல்ஸ் தான் மத்திய அரசு தலையீடு. அப்ப ரேர் மினரல் டங்ஸ்டன் நம்ம நாட்டுக்கு தேவைங்கிறதுனால தான் நாங்கள் ஆர்வம் காட்டணுமே தவிர, அதுல இவ்வளவு விவசாயிகள் அதுல பாதிக்கப்படுறீங்க, உங்களுடைய சென்டிமெண்ட் அதுல இருக்கு அப்படிங்கிறப்போ நாங்க இதை வந்து பர்சியூ பண்ண மாட்டோம். ஏன்னா எங்க அரசாங்கம், ஐயா நரேந்திர மோடி அரசாங்கம் வந்து விவசாயிகள் நண்பர்கள், we are farmers friendly, people friendly government. அதனால நிச்சயமா இருக்காது. ஏற்கனவே நரேந்திர மோடி அங்க நான் செய்யற வேலையை நிறுத்த சொல்லிட்டாரு. நான் இன்னைக்கே வந்து மறுபடியும் செஞ்ச வேலையை நிறுத்தியாச்சு.
யாருக்கு சொல்லியிருக்காரு பிரதமர்?
அந்த எக்ஸ்ப்ளோரேஷன் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதே பிரைம் மினிஸ்டர் சொல்லி தான் நிறுத்துனாங்க. இப்போ நான் இன்னைக்கு மறுபடியும் நான் என் meeting prime minister today அந்த formal announcement tomorrow you will get it after my discussion with prime minister. அங்கே அந்த 4980 ஏக்கர்லும் அந்த டங்ஸ்டனை எடுக்கிற அந்த சுரங்க பணி என்பது முற்றிலுமாக ரத்து செய்யப்படும் அமைச்சர் உறுதியளிச்சிருக்கிறார்.
அப்ப இந்த மதுரையில் டங்ஸ்டன் திட்டம் முழுமையாக கைவிடப்படுகிறது நம்ம
முழுமையாக கைவிடப்படும், 100%. அது ஒன்றும் இது இல்லை.
போயிட்டாரு போயிட்டாரு. ஒரு நிமிஷம் நான் இரு கூப்பிடுறேன், பைக் எடுத்து முடிச்சுட்டு.
மாநில அரசு கூட அந்த ஒரு 400 ஏக்கர் பயோஸ்பியர்னு சொல்றாங்கல்ல, அது இருக்குன்னு தான் மாநில அரசு சொல்லி இருக்கிறதே தவிர இந்த சுற்றி உள்ள 5000 ஏக்கரை பத்தி சொல்லவே இல்லை மாநில அரசு. மாநில அரசினுடைய எந்த கடித போக்குவரத்தையும் 5000 ஏக்கர்ல விவசாயம் பாதிக்கப்படும், கோவில்கள் பாதிக்கப்படும், மக்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் என்கிற எந்த விதமான கடித போக்குவரத்தும் இல்லை. நாங்கள் ஏலம் விடுவதாக அறிவித்த பிறகும் கூட அந்த ஏலம் விடுவதை தடுக்கணும், ஏலம் விடுவதில் எங்களுக்கு ஆட்சேபனை இருக்குன்னு எங்களுக்கு சொல்லப்படவில்லை. அப்ப கூடயே செயலாளர் இருந்தார், அடிஷனல் செக்ரட்டரி IAS officer இருந்தார். அவர் ஒரு உதாரணம் சொன்னார். குஜராத்ல இது மாதிரி ஒரு மைனிங் வந்த போது அந்த குஜராத் அரசாங்கமே நாங்கள் மக்களிடம் இதை பற்றி கலந்தாய்வு செய்துவிட்டு மக்களுக்கு ஆட்சேபனை இல்லை என்றால் சொன்னால் நாங்கள் ஒப்புதல் கொடுக்கிறோம்னு அவங்க எங்கிட்ட 3 மாசம் டைம் வாங்கினாங்க. அதுக்கப்புறம் மக்களை சந்திச்சாங்க. மக்கள் இதை வேண்டாம்னு சொன்னதுனால மாநில அரசாங்கம் மத்திய அரசாங்கம் கடிதம் எழுதி மக்களுக்கு அதுல அதிருப்தி இருக்கு, ஆட்சேபனை இருக்கு, அதனால வேண்டாம்னு எழுதுனாங்க. நாங்க அதை வந்து நாங்க பர்சியூ பண்ணவே இல்லை. அந்த மாதிரி எந்த ஒரு முன்முயற்சியும் இந்த மாநில அரசாங்கம் செய்யவில்லை என்று மத்திய அமைச்சர் குறிப்பிட்டார்.
இந்த திட்டத்தை எதிர்த்து கடந்த 2-3 மாதங்களா அந்த மக்கள் போராடிட்டு இருக்காங்க. இடையில மத்திய அரசு வந்து இந்த திட்டம் தற்காலிகமாக கைவிடப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்ப மத்திய அரசு உண்மையிலேயே விவசாயிகளுக்கும் மக்கள் மீது அக்கறை இருக்கும் பட்சத்துல அப்பொழுதே இந்த திட்டம் வந்து நிரந்தரமாக கைவிடப்படுகிறதுன்னு அறிவிச்சிருக்கலாம் இல்லையா?
அதைத்தான் அவங்க நிரந்தரமானது அறிவிக்கப்படும் கைவெழுத்து இன்னைக்கு வந்து அறிவிச்சிட்டாங்கல்ல. நாளைக்கு முறையான அறிவிப்பு இருக்குல்ல, வந்திருக்கு.
இல்ல, ஏற்கனவே 2 வாரங்களுக்கு முன்பு.
ரெண்டாவது, அந்த அவங்க போன ஒரு 10 நாளைக்கு முன்னால ஒரு பெரிய லாங் மார்ச் நடத்துறாங்க இல்லையா, ஒரு 18 கிலோமீட்டர் நடந்து வந்தாங்க, ஒரு 50,000 பேர் நடந்து வந்தாங்க. ஒரு பெரிய அறவழி போராட்டம். அந்த போராட்டம் வந்து மேல டெல்லி வரைக்கும் ரீச் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் அமைச்சர்களை தலையிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் தமிழக அரசினுடைய அந்த இரட்டை வேடமெல்லாம் மத்திய அரசுக்கே தெரிய வருது. அதனால இது முழுக்க முழுக்க மாநில அரசு முதல்ல இதுல தலையிட்டு இதனுடைய சாதக பாதகங்களை சொல்லி மத்திய அரசுக்கு அதை எடுத்து சொல்லியிருக்கணும். ஏன்னா இதுல ஒரு ரூபா கூட இதுக்கு மத்திய அரசு வருமானம் கிடையாது. சுரங்கம் அமைப்பது என்பது ஏதோ மத்திய அரசினுடைய வரி வருவாயை கூட்டுறதுக்கு இல்லை, மத்திய அரசாங்கத்தோட ரெவன்யூ கூட்டுறதுக்கு இல்லை. ஏன்னா ஒரு ரூபா கூட வருவாய் கிடையாது. முழுக்க முழுக்க ராயல்டி ஸ்டேட் கவர்மெண்ட் போகுது. அந்த டிஸ்ட்ரிக்ட் மினரல் ஃபண்டுன்னு சொல்லி மாவட்ட கனிம வள நிதி என்று உருவாக்கி அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு அதை திரும்பி கொடுக்குற ஃபண்டோ திரும்பி மாநில அரசுக்கு போகுது. ஒரு ரூபாய் கூட இதுல மத்திய அரசு எடுத்துக்கொள்வதற்கான பினான்சியல் அப்ரூவல் இது கிடையாது. மத்திய அரசு they are giving service, அவ்வளவுதான். இது ரேர் மினரல்ங்கிறதுனால இப்ப டங்ஸ்டன் மாதிரியான இந்த கனிம வளத்தை நாம பல வெளிநாடுகள்ல தான் இறக்குமதி செய்யறோம். அப்போ ஒரு தேசம் தன்னிறைவு அடையணும்னா டங்ஸ்டன் நமக்கு வேணும். அதனால நாம இந்த சுரங்க அமைக்கிறதை பத்தி மத்திய அரசு முயற்சித்ததை தவிர இது விவசாயிகள் பாதிக்கும் எதிர்ப்பு இருக்கிறது.
அது